ஹலோ வியூவர்ஸ், காலை வணக்கம். நான் இன்றைக்கி ரொம்ப லேட்டாக தான் வந்தேன் மாடி தோட்டத்துக்கு. இங்கே பாருங்கள், நான் பண்ணி வச்சுருக்கிற அழகுகள், அழகு ரத்தினங்களை பாருங்கள். அப்புறம் நான் வந்து உங்கள்ட்ட என்ன சொல்ல விரும்புகிறேன்னா, இன்றைக்கும் அவங்களுக்கு சமைச்சு கொடுக்க வேண்டியதாகிடுச்சு. அந்த வீடியோ எனக்கு போட முடியல. பாருங்கள், இப்போவே மூச்சு முட்டின்னு இருக்குது. அவங்களுக்கு வந்து இன்றைக்கி நம்ம தோட்டத்து வெங்காயம் போட்டு ஒரு சாம்பார் வச்சு, அப்புறம் வந்து நல்ல உருளைக்கிழங்கு காரக்கறி பண்ணினேன். அந்த உருளைக்கிழங்கு நான் வந்து எடுக்கும்போது பாருங்களேன், இப்படி முளை வந்துடுச்சுங்க. நல்ல வேளை நான் அரை கிலோ உருளைக்கிழங்கு நான் வாங்கி ஏற்கனவே வச்சுருந்தேன். அந்த உருளைக்கிழங்கையே வச்சு அவங்களுக்கு பொரியல் பண்ணி ஒரு காரக்கறி பண்ணி கொடுத்தாச்சு. என்னோடய தோட்டத்தை அழகிகளை காமிக்கிறதுக்காக தான் இன்றைக்கி வீடியோ. பாருங்கள், மஞ்சள் மஞ்சள் கனகாம்பரம் பாருங்கள், என்ன அழகாக பூத்துருக்காங்க. அதுதாங்க எனக்கு கொஞ்சம் லேட் ஆகிடுது இன்றைக்கி எனக்கு தண்ணி விட வரத்துக்கு. இவங்களை பாருங்கள், ரோஸ் வந்து என்னோடய தோழிகளுக்கு கொடுக்க முடியல. அதையும் உங்கள்கிட்ட நான் அந்த உண்மையை சொல்லணும் இல்லையா? அவங்க என்னடானா வரவே இல்லை, அவங்க எங்கேயோ கிளம்பி போயிட்டாங்களாம். இல்லை, கடைசியில் நான் வந்து அதை சுவாமி படத்தை வச்சு தான் அழகு பார்த்தேன். ஆமாங்க.